மயிலாடுதுறை மாவட்டத்தில் திரு KG Ramachandran தலைமையில் இயங்கி வருகின்ற மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு சேவை அமைப்பின் சார்பாக பாரத ஸ்டேட் வங்கியின் திருவெண்காடு கிளை மேலாளரின் அலட்சிய போக்கையும் நிர்வாக சீர்கேட்டையும் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே நவம்பர் 22ஆம் நாள் சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் தலைமையிலும் வட்டாட்சியர் முன்னிலையிலும் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையை அடுத்து கண்டன ஆர்ப்பாட்டம் கைவிடப்படுவதாக திரு KG Ramachandran நம்மிடம் தெரிவித்தார்.
நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு சேவை அமைப்பின் சார்பாக திருவெண்காடு branch State Bank of India நிர்வாகம் சீர்கேடை கண்டித்து 25ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த கோரிக்கை என்ன என்றால், திருவெண்காடு பகுதியில் 13 உள்கிராமங்களுக்கு தலைமைப்படமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கிராமம் முற்றிலும் செயலிழக்கப்பட்ட நிலையில் இருக்குது. கல்வி கடன் கிடையாது, விவசாய கடன் கிடையாது. நகையை வச்சு அவங்களுக்கு வாரிசுதாரர்களுக்கு நகை கொடுக்கறதுக்கு மறுக்கிறார்கள். 2 வருஷமாக இருக்குது. எந்த பேங்க் போகக்கூடியவங்க அனைவர்களுமே தரக்குறைவாக பேசக்கூடிய கிளை மேலாளர் அவர்கள் சம்பந்தமாக தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக இருந்துச்சு. அதனால் இனி வரும் காலங்களில் எந்த விதமான குறைகள் இன்றி சரி பண்ணி கொடுப்பதாக கோட்டாட்சியர் வட்டாட்சியர் உத்தரவு பேர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கைவிடப்படுகிறது. மேலும் இந்த உடனடியாக கல்வி கடன், நகை கடன் மற்ற விவசாய கடன் அனைத்தும் உடனடியாக கொடுக்க தமிழக அரசு பார்வைக்கு கொண்டு வருகிறது. மாவட்ட ஆட்சியர் மேலான பார்வைக்கு கொண்டு வருகிறது இச்சேவை அமைப்பு.